Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஷெஃப் தீனா. சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையலை இன்றைக்கி நம்ம பார்க்குற ரெசிபின்னா உருளைக்கிழங்கு முட்டை பொடிமாஸ். என்னடா உருளைக்கிழங்கு முட்டை பொடிமாஸ் புதுசாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது. அது என்ன கேட்டிங்கன்னா, இந்த வேக வச்ச சாதம் இருக்குல்ல, அதுவும் இந்த ரெசிபியில் வரும். அதாவது உருளைக்கிழங்கு பொடிசை கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை போட போகிறேன். இதோட வேக வச்ச சாதம் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குற ரெசிபி தான் இது. இது ஒன் பாட் ரைஸ் மாதிரி, அதாவது ஒன் பேன் ரைஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜஸ்ட் பேனில் டாஸ் பண்ணிவிட்டு அப்படியே சுடு சுடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லை வெளியே ஊருக்கு போகிறீங்க, இல்லை மதியம் ஆஃபீஸ் போகிறேன், இல்லை ஸ்கூல் போகிறேன் அப்படி வேணும்னு வச்சிங்கன்னா, பேலன்ஸ்டாக இருக்கணும்னு வச்சிங்கன்னா காய் இருக்குது, முட்டை இருக்குது, ரைஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பண்ணுற ரெசிபி தான் இந்த உருளைக்கிழங்கு முட்டை பொடிமாஸ் ரெசிபி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொந்திருவோம், ஒன்னோட ஒன்று ஒட்டுற பக்குவத்துக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபிக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்த்துருங்க. உருளைக்கிழங்கு முட்டை பொடிமாஸ் தேவையான பொருட்கள்: வேக வச்ச சாதம் தேவையான அளவு, வேக வச்ச உருளைக்கிழங்கு ரெண்டு நம்பர், முட்டை ரெண்டு நம்பர், கடுகு கால் டீஸ்பூன், வரமிளகாய் ரெண்டு நம்பர், கருவேப்பிலை தாளிப்புக்கு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, மஞ்சத்தூள் சிறிதளவு, மல்லித்தூள் அரை டீஸ்பூன், மட்டன் மசாலா ஒன்றரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் தாளிப்புக்கு தேவையான அளவு. இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன யூஸ் பண்ண போகிற சொல்லி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், எப்போ போல் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்து கடுகு தாளிப்பாக போடுறோம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்குறோம். இந்த இடத்துல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, நான் ஏற்கனவே உருளைக்கிழங்கு உங்களுக்கு காமிச்சேன் நான் ஓப்பனிங்லேயே. ஸோ இந்த உருளைக்கிழங்கு பர்டிகுலராக வந்து நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கா இருக்கணும். அந்த வேக வச்ச உருளைக்கிழங்குல வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கணும். ஏன் இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ண சொன்னால் காரணம் இருக்குது. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி இறக்கும்போது உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் லைட்டாக முறுமுறு தன்மை கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த முட்டை அப்புறம் இந்த ரைஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒன்றோட ஒன்று மேஷ் ஆகும்போது அப்போது உங்களுக்கு வா சூப்பராகடா, இன்றைக்கி ஏதோ கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படி சொல்லி யோசிக்கும் நம்ம மூளை. சரிங்களா? அதனால தான் இப்படி பண்ணுறோம். இதில் பர்டிகுலராக மட்டன் மசாலா யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதில் வந்து மட்டன் மசாலா யூஸ் பண்ணால் சிக்கன் மசாலா. அது சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்க வந்து இதுனா புதுசாக மட்டன் மசாலா சொல்கிறாரு, இது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இந்த மட்டன் மசாலா பார்த்தீங்கன்னா அந்த மட்டனுக்கு ஏற்ற மாதிரி அந்த சோம்பு, சீரகம், மிளகு, முழுதனியா, காஞ்ச மிளகா இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. ஸோ சைவத்துக்கும் அசைவத்துக்கும் வந்து இந்த பொடி யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சம்மந்தம் எதுவும் இல்லை, ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த எண்ணெய் சூடான பிறகு இந்த கடுகு போடுறேன்.
இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஸ்ட்ரைட்டாகவே போட்டுறோம். அதுக்கு பிறகு தான் இந்த வரமிளகா, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் போடணும். இந்த கடுகு நல்லா பொரிட்டோம். அந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது அந்த கடுகோட வாசத்திலேயே இந்த உருளைக்கிழங்கு போட்டு நம்ம வதக்குறோம். ஆனால் இந்த இடத்துல நம்ம எவ்வளோ உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுறது தான் முக்கியம், எவ்வளோ முட்டை போடுறது தான் முக்கியம். எல்லாமே வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். உருளைக்கிழங்கு மட்டும் அதிகமாக போட்டிங்கன்னா சாப்பிட பிடிக்காது சம்டைம், அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது இந்த எண்ணெயில் எண்ணெய் அதனால தான் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிருப்பேன் இந்த இடத்துல. ஏன்னா இந்த காய் கொஞ்சம் லைட்டாக வறுபடணும், அதான் விஷயம். இப்போ சைட் பை சைடு நம்ம என்ன பண்ணோம்னா இந்த வரமிளகாவை இதில் பிச்சு போட்டுடலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட கொஞ்சமாக உப்பு, இதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை அப்படியே நல்லா லைட்டாக வறுக்க போடுறோம். வரும்னா கொஞ்சம் நல்லா அந்த அந்த சிப்ஸ் வர பக்குவம்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக முறுமுறு தன்மை வரும். அந்த மாதிரி லைட்டாக வதக்கிடலாம். அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து திருப்பி வெங்காயம் போட்டு இதில் நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு நிமிஷம் ஆகும், அதுக்கப்புறம் பண்ணலாம். இப்போது இந்த உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும்னு சொல்லி சொன்னேன்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா லைட்டாக குக் ஆகி வர டைமில் நம்ம இப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணும்போது உதிரி உதிரியாக வரும். இதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா வெங்காயம் வெங்காயம்னா ஒரு நம்பர் சொல்லியிருப்பேன், வெங்காயம் இருக்கிறதுலே சின்ன சைஸ் வெங்காயமாக போடுங்க. அதாவது அந்த பெரிய வெங்காயத்தில் சின்னதாக சும்மா நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்ட மாதிரி இருக்கணும். அதிகமான வெங்காயம் இதில் யூஸ் பண்ண வேண்டாம். இதுக்கப்புறம் இந்த வெங்காயம் போட்ட உடனே உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. வெங்காயம் திருப்பி குக் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. போட்ட பிறகு இப்போ இதை இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட பிறகு கவனம் தேவை, கீழே கடாயில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ எனக்கே லைட்டாக ஒட்ட ஆரம்பிச்சு பாருங்கள். இந்த மாதிரி இப்படி ஒட்டி வர டைமில் நம்ம என்ன பண்ணால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தண்ணி, லைட்டாக ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு தண்ணி. இந்த மட்டன் மசாலா சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மட்டன் மசாலாவை இப்போ இந்த இடத்துல யூஸ் பண்ணுறேன். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் திருப்பி கொஞ்சம் லைட்டாக உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. இதெல்லாம் ஈஸி ரெசிபி தான். ஆனால் எந்த பொருளை எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம், எப்படி யூஸ் பண்ணுறோம் அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சதுன்னா நீங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவே வந்து இந்த மட்டன் மசாலா பொடிக்கு பதிலாக கரம் மசாலா இந்த இடத்துல யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? அப்படி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு வாசம் வந்துடும், நல்லா இருக்கா சாப்பாடு. அதுவே மட்டன் மசாலா யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பக்குவத்தை தெரிஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்மகிட்ட இருக்க முட்டை இதோட அடுப்போட ஃப்ளேம் கம்மி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த முட்டைலாம் போட்ட பிறகு கீழே பார்த்தீங்கன்னா ஒட்ட ஆரம்பிச்சிடும், லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நல்லா அழுத்தி இப்படி நல்லா அப்படி சுரண்டி நீ குக் பண்ணும்போது அந்த முட்டையை வெந்துடும். அதே டைமில் அந்த முட்டை ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்து வர டைமில் அந்த ரைஸை போட்டுருங்க. இந்த ரைஸு இந்த உருளைக்கிழங்கும் முட்டையும் போட்ட பிறகு ஒரு thirty percent twenty five to thirty percent தான் ரைஸ் இருக்கணும். நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் பொன்னி ரைஸ் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இன்னும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ போட்ட பிறகு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் முட்டை சாதம் சாப்பிட்ருப்பீங்களே, அது மாதிரி உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு நம்ம ஸ்டார்டிங்கே போட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் வறுத்தும் பார்த்தீங்களா, அது நல்லா நல்லா முறுமுறுன்னு ஆன பிறகு தனியாகவும் எடுத்து கடைசியாகவும் போடலாம். அப்படி போடும்போது அந்த உருளைக்கிழங்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இதுவே வந்து அந்த உருளைக்கிழங்கு லைட்டாக அப்படி வதக்கிட்டு வெங்காயம் இந்த ரைஸ் எல்லாம் போடும்போது அந்த சாஃப்ட்னஸ் கொஞ்சம் கொடுக்கும். இதுதான் வித்தியாசம். ட்ரை பண்ணி பாருங்கள் ரெண்டு மெத்தட்லையும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நான் இன்னொரு நாள் இன்னொரு புது ரெசிபி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். See you, bye, take care. Thank you so much.